ஒரே மாதிரி தோசை சுட்டு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த ஆந்திரா ஸ்பெஷல் நெல்லூர் காரம் தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியே தேவையில்லை, சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் அரை கப், கால் கப் பூண்டு, 5 வரமிளகா, 2 காஷ்மீரி மிளகாய், சின்ன கோலி குண்டளவு புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்து அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துருங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரியட்டும், அது வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம். இங்கே தோசை மாவு பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆனால் கொஞ்சம் பழைய தோசை மாவாக எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 6 தோசை வர்ற மாதிரி தோசை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கரைச்சி எடுக்கும்போது தோசை நல்லா உங்களுக்கு கலர் கொடுத்து வரும். இங்கே சட்னி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை மாறினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை நல்லா விரித்து ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி இதோட சேர்க்கணும். தேவையான அளவு சட்னி நல்லா மேலே தடவிட்டு சட்னி எல்லா இடத்துல படுற மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இந்த தோசையை திருப்ப தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு சைடாக வேக வச்சு எடுத்தாலே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா முட்டை தோசையும் செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போவும் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் சட்னி எடுத்து வச்சுக்கோங்க. இதோடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அந்த சட்னியும் முட்டையும் சேர்த்து ஒன்றா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து ஒரு பக்கமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் திருப்பி விடலை. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சட்னி எதுவுமே எக்ஸ்ட்ரா தேவையில்லை. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கமகமன் வாசனோட நெல்லூர் காரம் தோசை தயாராகிருச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.